வணக்கம், நான் உங்கள் சீதாராமன், ஸ்ரீ விஸ்வம்பரி ஜோதிட ஆராய்ச்சி மையம், ஈரோட்டிலிருந்து. இன்னைக்கு நாம் வாஸ்து முறைப்படி பணப்பெட்டி அல்லது பீரோ இவற்றை ஒரு வீட்டில் எந்த பகுதியில் வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பணப்பெட்டி, பீரோ இந்த இரண்டு விஷயங்களையும் ஒரு கட்டிடத்தின் நிருதி அறை, அதாவது தென்மேற்கு அறையில், நிருதி மூலையில், தென்மேற்கு மூலையில் வைக்க வேண்டும். அது வடக்கு அல்லது கிழக்கு பார்த்து வைத்தல் மிக மிக உத்தமம். வேறு அறைகளில் வைக்க நேர்ந்தால் மேக்சிமம் இந்த நிருதி மூலையில் வச்சுக்குங்க. சப்போஸ் அப்படி வைக்க முடியல, தவிர்க்க முடியாமல் வேறு அறைகளில் வச்சே தான் ஆகணும் அப்படிங்கிறவங்க அந்த அறையினுடைய தென்மேற்கு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய நிருதி மூலையில் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்து வச்சுக்குங்க. நிருதி மூலையில் வைக்க இயலாதவர்கள் அந்த அறையின் தெற்கு பகுதியின் மையத்தில் வடக்கு நோக்கியோ அல்லது அறையின் நேர் மேற்கு பகுதியின் மையத்தில் கிழக்கு நோக்கியோ வைக்க வேண்டும். இப்படி வைக்கும்போது உங்களுடைய பணப்பெட்டியை காலியாக வைத்திருக்க கூடாது. அடுத்ததாக எந்தெந்த பகுதிகளில் நாம் பணப்பெட்டியை வைக்கும்போது அதற்கு என்ன பலன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இப்போ தெற்கு பகுதியில் நாம் பீரோவை வைக்கும்போது செல்வம் பெருகும். அடுத்ததாக நிருதி. இந்த நிருதி மூலையில் நாம் பீரோவை அல்லது பணப்பெட்டியை வைக்கும்போது செல்வம் பல்கி பெருகும், பொருளாதார வளர்ச்சிகள் தரும். அடுத்ததாக மேற்கு பகுதியில் நாம் வைக்கும்போது செல்வம் பெருகும். வாயு மூலையில் நாம் பணப்பெட்டியை பீரோவையோ வைக்கும்போது செல்வம் பெருகும், ஆனால் வறுமை சேரும், பணம் தேவையற்ற வழியில் விரயமாகும்.
வடக்கு இந்த பகுதியில் நாம் பீரோவை வைக்கும்போது செல்வம் கைவிட்டு போகும், பற்றாக்குறை ஏற்படும், செல்வத்திற்காக அலைய வைக்கும். ஈசான்யம் இங்கு பணப்பெட்டியையோ பீரோவையோ நீங்கள் வைக்கும்போது செல்வம் அழியும், வறுமை மிகவும் பெருகும். அடுத்ததாக கிழக்கு பகுதியில் வைக்கும்போது செல்வம் குறையும், வறுமை சேரும். அக்னி இந்த மூலையில் உங்களுடைய பணப்பெட்டியையோ பீரோவையோ நீங்கள் வைக்கும்போது சேமிப்பு இருக்காது, அந்த இடத்தில் களவு நடக்கும், வறுமை சேரும். இதனால் நண்பர்களே, முடிந்த அளவு பணப்பெட்டியை தென்மேற்கு மூலையில் நிருதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலையில் வைத்து கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ வைத்து வரும்போது உங்களுடைய பொருளாதாரம் மென்மேலும் வளர்ச்சியடையும். இதை நீங்களும் செய்து வாழ்வில் மென்மேலும் ஆனந்தமாய் இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.